எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கும்பகோணத்தில் விஜய் ரசிகர்கள் ஆர்வமாக அன்னதானம் வழங்கினர். நடிகர் விஜயின் கோட் திரைப்படம் நாளை வியாழக்கிழமை காலை வெளியாவதை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இன்று விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த தாராசுரம் எஸ். பிரபாகரன் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் அன்னதானம் kumbakonam நகரில் நடைபெற்றது. தொடர்ந்து நாளை வெளிவரும் திரைப்படத்திற்கு இலவச டிக்கெட்களும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான கல்லூரி மாணவிகளும் கலந்து கொண்டு இலவச டிக்கெட்டை பெற்று சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான விஜய் ரசிகர்களும் கலந்து கொண்டனர்.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டிக்கெட் வாங்கிருக்கோம். தாராசுரத்துலேருந்து வர்றோம். கோட் படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டிக்கெட்.
ஒர்க் ஷாப்புக்கு வந்தேன் நான். யதார்த்தமாக யாருமே சொல்லல. ஜங்ஷனுக்கு ஒர்க் ஷாப்புக்கு போகலான்னு வண்டி.
வாங்க வாங்க.
யாரும் கொடுக்கல. யாராவது கொடுத்தா கூட நான் எல்லாம் பிரிச்சு கொடுப்பேன். உங்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்கேன்.